அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து தனி பாடல்கள் குறித்த மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி தனி பாடல்கள் என்றால் என்ன, காளமேக புலவருடைய வரலாறு, அவர் பாடிய தனி பாடல்கள் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். இப்போ அடுத்து நாம் காண இருப்பது avvaiyar. avvaiyar என்கின்ற பெயரில் வாழ்ந்த புலவர்கள் யார் யார், அதே சமயம் எந்த காலத்தில் வாழ்ந்தார்கள், அவர்களை பற்றி தமிழ் அறிஞர்கள் கூறுகின்ற கருத்துக்கள் என்னென்ன என்பது குறித்த முக்கியமான கருத்துக்களை இந்த பதிவில் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெயரில் தமிழ் இலக்கியத்தில் எத்தனை பேர் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது? 8க்கும் மேற்பட்ட ஔவையார்கள். avvaiyar என்னும் சொல்லின் பொருள் என்ன? மூதாட்டி. அதாவது அதனையும் தமிழ் இலக்கியம் எவ்வாறு குறிப்பிடுகின்றன? ஒன்று அறிவில் முதியவராக இருக்கலாம், அல்லது வயதில் முதியவராக இருக்கலாம் என்னும் பொருளில் அது குறிப்பிடுகிறது. அதே போன்று முதியவள் என்றும் அன்னை என்றும் தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. சாதாரண இயல்பான வாழ்க்கையில் பார்த்தோமானால் தன்னுடைய பெயர குழந்தைகளை avvaiyar என்பதனை சுருக்கி அவ்வா என்று அழைக்கும்படியான மரபும் பின்பற்றப்பட்டு வருகிறது. அதே சமயம் இந்த அவ்வா என்கின்ற சொல்லானது தெலுங்கு மொழி சொல் என்றும் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. இளம்பூரணர் உரை அவ்வை என்னும் சொல்லை எவ்வாறு எழுத வேண்டும் என்று சுட்டுகிறது? அவ்வை அதாவது அ யு, அந்த அவ் என்கின்ற எழுத்து இருக்கு இல்லைங்களா, அதை அ என்று எழுதுமாறு அது குறிப்பிடுகின்றது, அவருடைய உரை கூறுகின்றது. avvaiyar அறுவர் என்று குறிப்பிடுபவர் யார்? மு. அருணாச்சலம் அவர்கள் குறிப்பிடுகின்றார். எதில்? நம்முடைய தமிழ் இலக்கிய வரலாறு 12ஆம் நூற்றாண்டு என்கின்ற நூலில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். அதாப்பா மு. அருணாச்சலம் அவர்கள் தமிழ் இலக்கிய வரலாற்றை மிக நுணுக்கமாக ஆராய்ந்து ஒவ்வொரு நூற்றாண்டு வாரியாக நூல்கள் எழுதியிருக்கின்றார்ப்பா. அதில் 12ஆம் நூற்றாண்டு என்கின்ற நூலில் இக்கருத்து இடம்பெறுகின்றது. யார் அந்த 6 பேரு? சங்க காலத்து avvaiyar, இடைக்காலத்து avvaiyar, சோழர் காலம், சமய புலவர், பிற்காலம் 1, பிற்காலம் 2 என்று பிரிக்கின்றார். இதில் முக்கியமான கருத்து என்னன்னாக்கும், இது குறித்த தனி பதிவு ஷார்ட் வீடியோ மாதிரி நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், இவர் காலத்து வாழ்ந்த மன்னர் வள்ளல் யார், இவர் எழுதிய நூல் என்ன என்பது குறித்த கருத்துக்களை மிக அழகாக மு. அருணாச்சலம் அவர்கள் கொடுத்திருப்பார். சரிங்களா? அந்த பதிவு தான் இது. மு. அருணாச்சலம் அவர்கள் குறிப்பிடும் 17ஆம் நூற்றாண்டு avvaiyar குறித்த தகவல்கள். நூல்கள் வகை சிற்று இலக்கியங்கள். அதாவது 17ஆம் நூற்றாண்டு avvaiyar சிற்று இலக்கியங்கள் எழுதினார். என்னென்ன நூல்கள்? அசதிக் கோவை, பந்தன் அந்தாதி ஆகியன.
சரிங்களா? அடுத்து 8 avvaiyar என்று எந்த நூல் குறிப்பிடுகிறது? அவ்வையார் படைப்பு களஞ்சியம் என்கின்ற நூல். இந்த நூலை எழுதியவர் தாயம்மாள் அறவாணன் என்பவர். தாயம்மாள் அறவாணன் எழுதிய இந்த அவ்வையார் படைப்பு களஞ்சியம் என்னும் நூலின் சிறப்பு என்ன? சி.பா. ஆதித்தனார் இலக்கிய பரிசினை வென்ற நூல் இது 2016. சரிங்களா? சரி, இந்த சி.பா. ஆதித்தனார் இலக்கிய பரிசு வழங்குபவர்கள் யார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தினத்தந்தி இதழ் வழங்கி வருகின்றது, நாளிதழ். சரிங்களா? தாயம்மாள் அறவாணன் வந்து 8 ஔவையார்னு சொன்னாங்க. அவங்க யார் யாரு, என்ன அடையாளம் பாருங்களேன். சங்க பாடல்கள் பாடிய avvaiyar, தனி பாடல்கள் பாடியவர், கம்பனோடு பூசல் செய்தவர், ஆத்திசூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி முதலான நீதி பாடல்கள் பாடிய avvaiyar, விநாயகர் அகவல், அவ்வை குறள் முதலியன பாடிய avvaiyar, நிகண்டுகள் செய்த avvaiyar, அசதிக் கோவை, பந்தன் அந்தாதி, பெட்டகம் முதலான நூல்களை எழுதிய avvaiyar, கல்வி ஒழுக்கம், கணபதி ஆசிரிய விருத்தம், வேழமுகம் முதலான நூல்கள் இயற்றிய avvaiyar, நீதி ஒழுக்கம், தரிசனப்பத்து முதலான நூல்களை இயற்றிய avvaiyar. ஆக மொத்தம் 8 avvaiyar யார் யாரு, அது காலப்படியும் அடையாளப்படியும் அவர் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? தற்போது கிடைத்துள்ள ஔவையாரின் நூல்கள் என்னென்னா, இது வரைக்கும் பார்த்தோம்னா சங்க காலம்லேருந்து 6 பேர், 8 பேர் அப்படின்லாம் பார்த்தா அவர்கள் இயற்றிய நூல்கள்லாம் பார்த்தோம். இப்போ கிடைக்கின்ற நூல்கள் என்னென்னா ஆத்திசூடி, கொன்றை வேந்தன், நல்வழி, மூதுரை, ஞானக்குரல், விநாயகர் அகவல், 4 கோடி பாடல்கள் கிடைக்கின்றன. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனி பாடல்கள் இப்போ. சரிங்களா? அடுத்து avvaiyar என்னும் பெயர் கொண்ட மற்றொரு பெண் கவிஞர்கள் பிற பாடிய நூல்கள் என்னென்னா, இப்ப நம்ம மேல பார்த்த நூல்கள்ல சில நூல்கள் கல்வி ஒழுக்கம், நன்னூல் கோவை, நான்மணி கோவை, நான்மணி மாலை, அருந்தமிழ் மாலை, தரிசன பத்து, பிடக நிகண்டு. இந்த நூல்களில் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த பிடக நிகண்டு, தரிசன பத்து முதலான நூல்கள்லாம் கிடைக்கவில்லை. சரிங்களா? அடுத்து avvaiyar ஒருவரா என்ற கொள்கை மறுக்கப்பட்ட நூல் எது? avvaiyar என்கின்ற நூல். இதனை யார் எழுதியவர்? சித்தூர் சுப்பிரமணிய ஆச்சாரியார் எழுதிய நூல், 1902 எழுதிய நூல். சரிங்களா? ஔவையார்கள் குறித்து தமிழண்ணல் அவர்களின் கருத்து என்ன? சங்ககால avvaiyar, நீதி நூல் avvaiyar என்று இரு ஔவையார்கள் மட்டுமே என்று தமிழண்ணல் அவர்கள் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? அடுத்து அவ்வை என்கின்ற பெயரை கையாண்ட நூல்கள் என்னென்ன? பிங்கள நிகண்டு, ஈன்றாள் அன்னை தாய் என்ப.
பிங்கள நிகண்டு அதே இன்னொரு பாடல், அம்மை அன்னை ஆய் அவ்வை, அதாவது avvaiyar என்கின்ற அந்த சொல்லினுடைய வேறு வேறு பெயர்கள் என்னென்ன என்று இந்த நிகண்டு இலக்கணம் தருகின்றது. அதே போன்று சூடாமணி நிகண்டு, அவ்வையும் தந்தியும் நோற்பவள் பெயர். சிலம்பு, அவ்வை மகள் இவள்தான் அம் மணம் பட்டிலா. அதே போன்று சீவக சிந்தாமணி, அவ்வைக்கு மூத்த மாமன். கம்பராமாயணத்தில் கைகேயினுடைய சூழ்நிலையின் போது அவ்வை நீங்கும் என்கின்ற தொடர் குறிக்கின்றது. அப்ப அவ்வை என்கின்ற சொல்லாட்சி இருக்கின்ற நூல்கள் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்ப இது வரைக்கும் avvaiyar என்னென்னு சொல்லி பார்த்தோம். இந்த avvaiyar என்பவர் எந்த குடியில் பிறந்தவர்? அவர் பாணர் குடியில் பிறந்தவர். அம்மா பாணர் குடின்னா என்னங்கம்மா? பாடல்கள் இயற்றி பாடுபவர்கள் பாணர் குடி. அவங்க என்ன பாணர் அப்படின்னா நம்ம பார்த்திருக்கின்றோம், பெரும்பான் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை. அப்ப பான் என்கின்ற அந்த கருவியினை கையில் வைத்துக்கொண்டு பாடல்கள் பாடுபவர்கள். பாடினி விரலி என்று பாடல் இயற்றி பன்னிசைத்து ஆடி பரிசில் பெறுவர். பாடினி விரலி என்று இந்த பெண் பாணர்களை அழைப்பார்கள். இசைக்கருவிகளையும் ஆடலுக்கு தேவையான பொருள்களையும் தன் பையில் மூட்டையாக கட்டி வைத்திருப்பர் என்று எல்லாமே பார்த்தீங்கன்னா மு. அருணாசலம் அவர்கள் காட்டுகின்றார். பிறப்பு பற்றி கூறுகின்ற நூல்கள் என்னென்ன? கபிலர் அகவல், திருவள்ளுவர் கதை, ஞானாமிர்தம், 12 புலவர் சரித்திரம், புலவர் புராணம், வினோதரச மஞ்சரி, பாவலர் சரித்திர தீபகம், அவ்வை புராணம் ஆகிய நூல்கள் இவருடைய பிறப்பு பற்றி கூறுகின்றன. அதே போன்று பார்த்தீங்கன்னா அவருடைய தோற்றம் எப்படி, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா avvaiyar அப்படின்னா ஒரு வயதான தோற்றம் அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. சங்க காலத்து avvaiyar பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான தோற்றமே கிடையாது. பார்த்தீங்கன்னா தன்னை அழைத்ததாக இவரது பாடல் ஒன்று புறநானூற்றில் இருக்கின்றது. அதில் இவரது இளமை எழிலை காட்டுகின்றது. இவர் ஒரு விரலி. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, பாணர் விரலி. அதே மாதிரி மடப்பத்தன்மை பொருந்திய மடவரல், அதாவது பெண்களுக்குரிய ஒரு குணம், சிறந்த குணம், அதனை நிரம்பிய ஒரு பெண்ணாக இருந்தவர். மைத்திட்டிய கண்களும் வாட்டமான நெற்றியும் கொண்டவர். வாட்டமான நெற்றினாக மிக அகலமான பெரிய நெற்றியினை உடையவர். எடுப்பான இடுப்பில் அழகிய அணிகளை அணிந்திருந்தவர் என்று அவர் இந்த நூல் காட்டுகின்றது, அவருடைய தோற்றத்தினை குறிப்பிடுகின்றது. சரிங்களா? சங்க காலத்தில் வாழ்ந்த avvaiyar குறித்த கருத்துக்கள் என்னென்ன? அவர் பாடியிருக்கின்ற பாடல்கள் 59, புறம் பற்றிய பாடல்கள் 33, அகம் பற்றிய பாடல்கள் 26. ஆமா, இந்த பாடல்கள்லாம் எந்த நூல்ல காணப்படுகின்றன? புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை ஆகியன.
சரிங்களா? இந்த சங்க பாடல்களை யாருக்கு அடுத்தபடியாக avvaiyar மிக அதிகமான பாடல்களை பாடியுள்ளதாக கூறுவர்? கபிலர் பரணனுக்கு அடுத்தபடியாக இவர் அதிகமான பாடல்களை பாடியதாக கூறுவர். ஆமா, அப்ப கபிலர் பாடிய பாடல்கள் என்னங்கம்மா? பாடிய பாடல்கள் 235, அகம் 197, புறம் 38. இந்த பாடல்கள் காணப்படுகின்ற நூல்கள் என்னென்ன? ஐங்குறு நூறு, 100 பாடல்கள். அதுவே தெரியும் இல்லையா? ஐங்குறு நூறுன்னா என்ன? 5 திணை குறித்த 100 பாடல்கள் கொண்ட நூல்தான் ஐங்குறு நூறு. சரிங்களா? அடுத்து அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, கலித்தொகை, குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு ஒரு தனி நூல் இல்லைங்களா? 10 பாட்டுல ஒரு வகையான நூல். அது 261 அடிகளை உடைய நூல். சரிங்களா? அடுத்ததாக அதே போன்று கபில பரணர் அடுத்துன்னு சொன்னோம் இல்லையா? இப்ப பரணர் என்ன பாடிய பாடல்கள் 85, அகம் 71, புறப்பாடல்கள் 13 மற்றும் 10 10. என்னங்கம்மா, 10 10 முழுவதும் சேர மன்னர்கள் பற்றி பாடப்பட்ட நூல். முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. அதில் பரணர் பாடியது 5ஆம் பத்து. அப்ப அதுல எத்தனை பாடல்கள்? 10 பாடல்கள் இருக்கின்றன. சரிங்களா? அடுத்து இப்ப நம்ம பார்த்த இந்த 71 13ன்னு சொன்னோம் இல்லையா, அவையெல்லாம் எந்த நூல்களில் காணப்படுகின்றன? அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, பதிற்று பத்து. பதிற்று பத்துனா இப்ப நம்ம பார்த்த 5ஆம் பத்து. சரிங்களா? இனி அடுத்ததாக சங்ககால புலவர் ஔவையாரின் காலத்து வாழ்ந்திருந்த மன்னர்கள் யார் யார், வள்ளல்கள் யார் யார்? வள்ளல் பார்த்தோம்னாக்கும் பாரி, மலையமான், திருமுடிக்காரி. அதே போன்று மழவர் கோமான், அதியம் நெடுமான் அஞ்சி. நம்ம சுருக்கமா அதியமான் சொல்லுவோம் இல்லையா, அவரு. சரிங்களா? அவருடைய மகன் பொகுட்டெழினி. அதே போன்று காஞ்சி தலைவன் தொண்டைமான், சேர மன்னன் மாரி வெண்கோ, சோழ மன்னன் பெருநற்கிள்ளி, பாண்டிய மன்னன் உக்கிர பெருவழுதி. அதே போன்று நாஞ்சில் மலையனுடைய தலைவன் நாஞ்சில் பொருணன் அல்லது நாஞ்சில் வள்ளுவன் என்று கூறுவர். பார்த்தீங்கன்னா தேற்றா ஈகை. அது என்னம்மா தேற்றா ஈகை? அதாவதுப்பா அவர் என்ன செய்கின்றார், கீரை வகையான உணவு சமைக்கின்றார்கள். அடுத்து சாப்பாட்டுக்காக என்ன செய்கிறார், நாஞ்சில் பொருணன்ட்டு போயிட்டு avvaiyar வந்து கொஞ்சம் அரிசி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் என்ன செய்யறாரு, போர்க்களம் புரிகின்ற யானை இருக்கு இல்லையா, அந்த யானையை பரிசிலாக கொடுக்கின்றார். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, தன்னுடைய தகுதிக்கு அரிசி கொடுக்குறதுலாம் ஒரு இது கிடையாது, ஒரு பொருட்டு கிடையாது அப்படின்னு சொல்லி போர் புரிகின்ற யானையினை பரிசாக தருகின்றார் அவர். avvaiyar மிகவும் வருந்துகின்றார். தேற்றா ஈகை அப்படின்னா என்ன அர்த்தம்? தெளிவுபடாத கொடுத்தல். அது என்ன?
நான் கேட்டது அரிசி, இப்ப சமைச்சு சாப்பிட்றது இந்த வயிற்று உணவுக்கு, யானையை வச்சு நான் என்ன செய்ய முடியும்? அப்போ தெளிவுபடாத அவருக்கு வந்து மன்னருக்கு வந்து எந்த பரிசில் கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற இந்த தெளிவுபடாத அறிவு காணப்படுகின்றது. மற்ற அவருடைய ஈகையானது பாராட்ட பெறுகின்றது. சரிங்களா? இந்த கருத்து பார்த்தோம்னா புறநானூற்றினுடைய 140வது பாடலில் காணப்படுகின்றது. இப்ப அதே போன்று avvaiyar பார்த்தீங்கன்னா தூது போனாங்க அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் நடுவில். நமக்கு தெரியும் படைக்கல கருவிகள். தொண்டைமான் ரொம்ப இதுவாக இருந்தா சண்டை போட்டே ஆவேன்னா, அப்போ avvaiyar போய் தான் என்ன செய்றாங்க, தொண்டைமானுடைய படைக்கல கருவிகளை பார்த்து அங்கே வந்து நீ பாரு, அவனுடைய படைக்கருவிகள் முனை மழுங்கி இருக்கின்றன, துருப்பிடித்திருக்கின்றன, வளைந்திருக்கின்றன, நெளிந்திருக்கின்றன என்றெல்லாம் எடுத்து கூறுகின்றார். அதன் பிற்பாடு அவன் மனம் மாறுகின்றான். சரிங்களா? அடுத்து நீதி நூல்கள் காலத்து avvaiyar குறித்த தகவல்கள். காலம் 12ஆம் நூற்றாண்டு. அவர் பாடிய பாடல் வகைகள் அறநெறி பாடல்கள். நூல்கள் ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை. 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த avvaiyar பாடிய நூல்கள் விநாயகர் அகவல், ஞானக்குறள். நீதி நூல்கள்னு சொல்லி சொன்னோம். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு நூல் வந்து அறநூலானது திருக்குறள். இந்த திருக்குறளுக்கும் ஔவையாருக்கும் என்ன தொடர்பு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய சம்பவமே நடந்திருக்கின்றது. அது பற்றி கருத்து கேட்பார். அதாவது திருக்குறள் பார்த்தீங்கன்னாக்கா 7 சீர்களை கொண்டது. அப்போ ஒவ்வொரு பாடலும் 2 வரிகளை கொண்டது. அதே சமயத்துல முற்று பெறாமல் இருக்கின்றது. அதனால இதை வந்து முழுமையான பாடலாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அப்போது ஆட்சி புரிந்த பாண்டிய மன்னன் என்ன செய்கின்றான், இவ்வாறு கூறுகின்றான். அப்ப தமிழ் சங்கம் வந்து என்ன செய்தது, இதனை அரங்கேற்ற மறுத்தது. அப்ப avvaiyar என்ன செய்யறாங்க, போய் தமிழ் சங்கத்துக்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த பாடல்கள் அனைத்தும் உலக மக்களுக்கு தேவையான சிறந்த கருத்துக்களை கொண்டது, கட்டாயமாக இதனை அரங்கேற்றி ஆக வேண்டும் என்று அவர் வாதிடுகின்றார். இதற்காக திருக்குறளிலிருந்து நிறைய சான்றுகளை எடுத்து அவர் கூறுகின்றார். சரிங்களா? இறுதியில் அப்பாடல்கள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுபவையாக இருந்ததால் அரங்கேற்றுகிறோம் என தமிழ்ச்சங்க புலவர்கள் கூற, அருகில் உள்ள பொத்தாமரை வாவியில், வாவினா குளம்னு அர்த்தம், அந்த பொற்றாமரை குளத்துல பாண்டிய மன்னன் தானே, அதான் மதுரையில் இருக்கின்ற பொற்றாமரை குளத்துல என்ன செய்யறாங்க, அந்த திருக்குறள் எழுதப்பட்ட அந்த ஓலைச்சுவடிகளை அதில் இடுகிறார்கள். அந்த ஓலைச்சுவடிகள் தாமரை இலைகளில் வைக்கப்பட்டு மிதந்து வந்தன எனவும், அந்த திருக்குறள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு முத்தமிழ் சங்கத்தில் அரங்கேற்றப்பட்டது எனவும், அதனால் அன்று முதல் அந்த நூல் திருக்குறள் எனவும் அழைக்கப்பட்டது. இது ஒரு வரலாறு. இதற்கான சான்றுகள் எல்லாம் கொடுக்குறாங்க இப்ப. சரிங்களா? அதே சமயம் அவர் என்ன செய்கின்றார், திருக்குறளுடைய பெருமையை அவர் பாடுகின்றார். 10 புலவர்கள் பாடியிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கின்றோம், திருவள்ளுவ மாலை அப்படின்னு சொல்லி. அதுல avvaiyar என்ன பாடுகின்றார், புலவர் வந்து கடலை தொலைத்து ஏழு கடல் அப்படிங்கிறாரு. இவர் என்ன சொல்லுகின்றார், அணுவை தொலைத்து ஏழு கடலை புகட்டி. அணு என்பது பார்த்தீங்கன்னா மிக மிக நுண்மையான ஒரு பொருள், அதை பிளப்பது மிக மிக அரிதான செயல். ஆனா அதையும் தொலைத்து பிரித்து அதுக்குள்ள 7 கடல் நுழைத்தா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட கருத்துக்களை செறிவாக கொண்ட நூல் என்று அவர் பாராட்டுகின்றார். சரிங்களா? கடைச்சங்க நூல்களில் காணப்படும் பெண்பால் புலவர்கள் avvaiyar, வெள்ளி வீதியார், ஆதிமந்தியார், பூதப்பாண்டியன் தேவியார் போன்றோர். avvaiyar கோவில்கள் தமிழ்நாட்டில் எங்கெங்கு இருக்கின்றன? ஆத்தூர் மேடு, காரங்காடு, துளசிப்பட்டினம், குற்றாலம், முப்பந்தல், தாழக்குடி. அங்கிருக்கின்ற ஔவையாரை நெல்லியடி அவ்வை என்று அழைப்பார்கள். குரத்தியறை, ஆலஞ்சேரி ஆகிய நூல்களில் ஔவையாரை தெய்வமாக வணங்கி கோவில்கள் அமைத்திருக்கின்றார்கள். avvaiyar வழிபாடு அல்லது செவ்வாய் பிள்ளையார் வழிபாடு பற்றிய குறிப்புகள் என்ன? ஔவையாரை தெய்வமாக வணங்குவதனால் என்ன செய்வாங்க, பெண்கள் ஒரு நோன்பு எடுக்கின்றார்கள். இதனை பாட்டி வழிபாடு என்றும் கூறுவார்கள். தமிழ்நாட்டில் பெண்களால் மட்டுமே நடத்தப்பெறுகின்ற நோன்பு இது பார்த்தீங்கன்னாக்கா avvaiyar விரதம், செவ்வாய் பிள்ளையார் விரதம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆடி மாதம், தை மாதம், மாசி மாதம் தொடர்ந்து ஏதேனும் 3 செவ்வாய்க்கிழமைகள் வயதான சுமங்கலி பெண்ணினுடைய தலைமையில் நள்ளிரவில் ஒரு வீடு தெரிவு செய்வார்கள். அந்த வீட்டில் வைத்து இந்த வழிபாட்டை நடத்துவார்கள். அப்போ அந்த சுமங்கலி பெண் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த பிள்ளையார் வழிபாட்டு கதையை எல்லோருக்கும் எடுத்து சொல்லுவார். சரி, அந்த வழிபாட்டுக்கு வைக்கணும் இல்லையா பிரசாதம், அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அரிசி மாவை உப்பு இல்லாமல் பிசைந்து கொழுக்கட்டை செய்து வேப்பிலை, புளிய இலை, புங்க இலைகளை பரப்பி அதில் அந்த கொழுக்கட்டையை வைப்பார்கள். சரிங்களா? அடுத்து இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கும், கன்னியருக்கு அவர்களை மனம் விரும்பிய மாப்பிள்ளை கிடைப்பார் என்பது ஒரு நம்பிக்கை. அதே சமயம் இந்த avvaiyar வழிபாட்டுக்கு ஒரு தொடர் இருக்கின்றது. அது என்ன அப்படின்னாக்கும், அசந்தா ஆடியிலும், தப்புனா தையிலும், பறந்தா மாசியிலும் இந்த வழிபாடு நடத்தப்பெறுகிறது என்கின்ற தொடர். இந்த வழிபாட்டில் ஆண்கள் கலந்து கொள்ளக்கூடாது. அதே மாதிரி இந்த பிரசாதம் இருக்கு இல்லைங்களா, அதை ஆண்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. ஆண்களுடைய கண்ணில் பட்டால் அவர்களுடைய கண்கள் கெட்டுவிடும் என்று ஒரு எச்சரிக்கையும் செய்யப்படுகின்றது. ஆனாலும் சில வீடுகளில் சிறிய ஆண் குழந்தைகள் தொந்தரவு செய்வாங்க. அதெல்லாம் கிடையாது, எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அடம் செய்வார்கள். அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பெறுகின்றது. சரிங்களா? அடுத்து avvaiyar பெயரில் வழங்கப்படும் விருதுகள். இதன் பெயர் avvaiyar விருது. 2012ஆம் ஆண்டு முதல் தமிழக அரசு கொடுக்கின்றது. நன்றாக பார்த்துக்கொள்ளுங்க, இப்ப மாநில அரசு. சரிங்களா? எந்த ஒரு விருதும் பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு முதல் பார்க்கணும், மாநில அரசா அல்லது மத்திய அரசா என்பதை நாம் கவனித்தல் வேண்டும். மகளிர் தினமான மார்ச் 8ஆம் தேதி அன்று வழங்கப்படுகிறது. என்னென்ன அடிப்படையில்? சமூக சீர்திருத்தம், மகளிர் மேம்பாடு, மத நல்லிணக்கம், மொழி தொண்டு, கலை அறிவியல் பண்பாடு கலாச்சாரம், பத்திரிகை நிர்வாகம் ஆகிய அடிப்படையில், அதாவது ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குகின்ற மகளிருக்கு இந்த விருது வழங்கப்படுகின்றது.
அம்மா அந்த விருதும் போது என்னம்மா பரிசு கொடுப்பாங்க? 1,00,000 ரூபாய் பரிசு தொகை, தங்க பதக்கம், பொன்னாடை மற்றும் தகுதி உரை. அதாவது இந்த விருது இவருக்கு இவரால் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு தகுதி உரை எழுதுவாங்க. சான்றிதழ் நம்ம சொல்கின்றோம் அல்லவா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? சரி, இந்த avvaiyar விருது இதுவரைக்கும் யார் யார் வாங்கி இருக்கின்றார்கள்? 2012 YG Parthasarathy அவர்கள், அவர் சிறந்த கல்வியாளர் மற்றும் சிறந்த பெண்மணிக்கான விருதினை பெற்றவர். 2013 மருத்துவர் வி. சாந்தா அவர்கள், புற்றுநோய் மருத்துவ நிபுணர். இப்பதான் ஒரு 2021 தான் அந்த அம்மாயை மறைந்தார்கள். அதே போன்ற 2014 மருத்துவர் கே. மாதங்கி, அவங்க யார் அப்படின்னாக்கும் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நெகிழி மற்றும் புனரமைப்பு அறுவை சிகிச்சை நிபுணர். சாந்தி ரங்கநாதன் 2015ஆம் ஆண்டு குடிப்பழக்கத்துக்கு அடிமையானோரை மீட்கும் மருத்துவமனை அமைத்து அதன்படி அவர் செய்கின்றார். முதல் முதல் இந்தியாவில் இதுதான் அமைக்கப்பட்ட மருத்துவமனை. சரிங்களா? அடுத்து 2016 எம். சாரதா மேனன், முதல் பெண் மனநல மருத்துவர் மற்றும் ஸ்கார்ப் என்கின்ற தொண்டு நிறுவனத்தை நடத்தி வருபவர். அடுத்ததாக 2017 பத்மா வெங்கட்ராமன். இவங்க யார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நம்முடைய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர்கள் பலரும் இருந்திருக்கின்றார்கள். அதன்படி ஆர். வெங்கட்ராமன் என்கின்ற குடியரசுத் தலைவரும் இருந்தார். அப்துல் கலாம் ஐயாவுக்கெல்லாம் ரொம்ப முன்னால இருந்தார். அவருடைய மூத்த மகள் இவர். மகளிர் நலம் மற்றும் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்வுக்காக இவர் பாடுபட்டார். அதற்காக இவருக்கு இந்த விருது கொடுக்கப்பட்டது. 2018 சின்ன பிள்ளை. இந்த அம்மா யார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி அதன் மூலமாக மகளிருக்கு தன்னம்பிக்கையினை ஊட்டியவர். களஞ்சியம் அப்படிங்கிறது முதல்ல பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு 20 பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 200 பேர், அடுத்து 500, அடுத்து 5000 என்றெல்லாம் அந்த குழுவானது மகளிர் சுய உதவி குழுவானது வளர்ச்சி பெற்றது. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி தொடங்கியது கிராமத்துல, அப்படியே ஒவ்வொரு கிராமத்திலும் பரவி இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நகரத்திலும் இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கின்றன. அது மட்டுமன்று இந்த மாநிலத்திலிருந்து, அதாவது நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திரா, கர்நாடகா, பிற மாநிலங்களிலும் இந்த மாதிரியான மகளிர் சுய உதவி குழுக்கள் செயல்படுவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக இருந்தவர். அதனால் இவருக்கு இந்த விருது வழங்கப்பெற்றது. அடுத்ததாக 2020 கண்ணகி அவர்கள், எரிவாயு தகன மேடை பொறுப்பாளர். எரிவாயு அப்படின்னாக்கா மின் எரிவாயுன்னு சொல்லி சொல்லுவோம், அந்த மாதிரியானது. ஆதரவின்றி இறந்து போனவர்களுக்காக அவர் இதனை எடுத்து தம்முடைய பொறுப்பாக எடுத்து அவர் இவ்வாறு செய்து வருகின்றார். இதனை பாராட்டி இவருக்கு இந்த விருது வழங்கப்பெற்றது. 2021 சாந்தி துரைசாமி, சக்தி மசாலா நிறுவன இயக்குனர். இவர் வந்து தன்னுடைய கணவர் துரைசாமி அவர்களுடைய உதவியோடு இந்த நிறுவனத்தை நிறுவி இதனை இவர் இவ்வாறு நடத்தி வருகின்றார். நிறைய மகளிருக்கு அவர் உதவி செய்து அவர்களுடைய பணியாளர்களாக ஏற்றுக்கொண்டு இவர் நடத்தி வருகின்றார். கிட்டத்தட்ட 500 பேர் இந்த நிறுவனத்தில் வேலை செய்வதாக கூறப்படுகிறது. சரிங்களா? அடுத்து 2022 கிரிஜா குமார் பாபு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக ஆற்றிய சேவை பாராட்டி இந்த பரிசு வழங்கப்படுகிறது, இந்த விருது. அடுத்து 2023 கமலம் சின்னசாமி பெண்கள் முன்னேற்றத்திற்காக. அடுத்து 2024 பாச்சினா சுசேராஜ் என்கின்ற பாமா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறைக்கா அடிப்படையில் இவருக்கு இந்த விருது வழங்கப்பெற்றது. அதாவது இலக்கியத்தின் மூலம் தலித் மக்களுடைய குரலை எடுத்து ஒலிக்க செய்தவர் இவர். பார்த்தீங்கன்னா இவர் எழுதிய நூல் கருக்கு என்கின்ற நூல். அது முழுக்க முழுக்க தலித் மக்களினுடைய சிரமங்களையும் அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக என்னென்ன சிரமங்கள் இருக்கின்றன என்பது பற்றி எல்லாம் அவர் எழுதியிருக்கின்றார். அது மட்டுமன்று அது ஒரு தன் வரலாற்று நூல். சரிங்களா? ஆக இன்னமும் அவர் எழுதி கொண்டு இருக்கின்றார். இலக்கியத்தின் மூலமாக தலித் மக்களினுடைய குரலுக்காகவே அவர் எழுதி வருகின்றார். சரிங்க. ஆக இது வரைக்கும் தனிப்பாடல்கள் என்கின்ற மாதிரி வினாத்தாள் தொடரில் avvaiyar என்னும் பெயர் குறித்த தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த avvaiyar என்பது குறித்த பதிவுகள் தனித்தனியாக நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அது தவிர தனிப்பாடல்கள் என்னென்ன இருக்கின்றன? புதிய வகை கவிதை, அதாவது புதுக்கவிதைன்னு சொல்லுவோம், அவையும் அது பற்றிய இணைப்புகளையும் கொடுக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.